அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி இந்த வருடத்தில் பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை தான். உங்களுடைய ஜாதக கட்டத்தையும் தசாபுத்தியும் பொறுத்து சில மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்போ நம்ம ராசிக்குடைய பலன்களை பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த விகாரி புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எழுபது சதவீதம் மிக மிக நன்மைகளை தரக்கூடிய யோகா அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு இருக்கு. கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் மிகச்சிறந்த நன்மைகள் பெறலாம். ஏன்னா முதல்ல குரு பகவான் நம்ம பார்த்தோம்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மூன்றாம் இடம் சொல்லப்படுறது வலிமை ஸ்தானம். இந்த வலிமை ஸ்தானத்திலிருந்து குரு பகவான் அக்டோபர் மாதம் நாலாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு போறார். இப்ப நாலாம் இடத்தில் குரு போறது குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் வெற்றிகளை தரும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை இருந்தா திருமண தடை நீங்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு, வீடு கட்டுவதற்கோ இடம் வாங்குவதற்கோ குடும்பத்தில் சுப காரியங்கள் சுப நிகழ்வுகள் ஏற்படும். ராகு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஜீவனம் சொல்லப்படுற தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருக்கிறார். இப்ப தொழில் ஸ்தானங்களில் மேன்மை, உயர்வு, வெற்றி கிடைக்கும். கேது சனி வந்து இந்த ஆண்டு முழுவதும் நாலாம் இடத்துல இருக்காங்க. நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பகைகள் அதுல இருந்து இவங்க வெளியே வருவாங்க. தீய நண்பர்கள், தீய பழக்கம் உள்ளவர்களோட சேர்ந்து இருந்தாங்கன்னா அந்த தீய பழக்கங்கள்ல இருந்து விடுபடுவாங்க. உடல் ரீதியான பலகீனங்கள் ஏற்படும். இந்த நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உடல் ரீதியான ஒரு சில உபாதைகள், உடலில் வலி, நோய்கள், மருத்துவ செலவுகள் வரும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடம்பை ஆரோக்கியமா பாத்துக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கும். கன்னி ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு சில குழப்பங்கள், தடைகள் வரும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அவங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் உடல் ரீதியான பலகீனம் ஏற்படும், ரத்த ஓட்டத்தில் குறைபாடு ஏற்படும், உடலில் நீர்த்தன்மை அதிகமாகும், மன ரீதியான குழப்பங்களுக்கு ஆட்படுவாங்க. அதனால கல்வியில் தடைகள் வந்துட்டு இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செஞ்சீங்கன்னா படிப்பில் மேன்மை கிடைக்கும். கன்னி ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பு குறைவாகும். நான் அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. நல்லா குருவை வணங்கணும், தட்சிணாமூர்த்தி வழிபட்டா நல்லது. கன்னி ராசி சேர்ந்த பெண்களுக்கு கோபம், எரிச்சல், பதட்டம், மனதில் குழப்பம், தூக்கமின்மை, யார்ட்டையாவது ஒருத்தர்கிட்ட போய் நம்ம பேசணும்னா அவங்கள்ட்ட பகையாகும். அதே போல ரொம்ப நெருங்கிய உறவினர்களால் ஆபத்துக்கள் ஏற்படும். கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகள் இந்த பெண்களுக்கு ஏற்படும். நாலாம் இடமான அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியான பலகீனத்தன்மை இவங்களுக்கு ஏற்படும்.
கன்னி ராசியை சேர்ந்த தொழில் ஸ்தானங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், உயர்வு, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஆனா பெரிதாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிக பணத்தை முதலீடு செய்வதோ அதிகமாக கடன் வாங்குவதோ கூடாது. அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்க கடனோ அல்லது முதலீடோ செஞ்சு தொழில் பண்ணுங்க. பெரிதாக முதலீடுகளோ அதிகமான கடன் வாங்குவதோ இல்ல சரியில்லாத நபரோட பார்ட்னர் சேர்ந்து தொழில் பண்றதோ ஆகாது. இந்த கன்னி ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எழுபது சதவீதம் நன்மைகளே இந்த ஆண்டு முழுவதும் இருக்கு. இருந்தாலும் நீங்க வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறது நல்லது. கன்னி ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கு. அதனால தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்.